Hello good morning friends, வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கருவேப்பிலை பொடிங்க. இந்த கருவேப்பிலை பொடி நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் மிளகுங்க, ஒரு 10 காஞ்ச மிளகாய். இது நல்லா காரமாக இருக்கிற மிளகாய், அதனால் நான் 10 போதுன்னு எடுத்துட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவை கூட்டியோ குறைச்சோ வச்சுக்கலாம். 4 ஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்து, 2 ஸ்பூன் கடலை பருப்புங்க, 1 ஸ்பூன் வந்து தனியா கொத்தமல்லி 1 ஸ்பூனு, கொஞ்சோண்டு பெருங்காயம் கட்டி உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வந்து ஜீரகங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் முக்கியமாக கருவேப்பிலை வந்து நம்ம இப்படி பிடிச்சி அள்ளி எடுத்தால் 4 கைப்பிடி இருக்கணுங்க.
இந்த பொடி வச்சுக்கிட்டு இது வந்து நான் வீட்டு மண்ணிலேயே காய வச்சு வச்சுக்கிறது.
இந்த கருவேப்பிலை வந்து வெயிலில் காய வைக்கலைங்க, கழுவி வீட்டிலையே நம்ம ஒரு தாம்பாளத்தில் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டோன்னா ஒரு 4-5 நாளில் இந்த அளவுக்கு ட்ரை ஆகிடுங்க. அப்படியே கலகலன்னு சவுண்டு வரும். அந்த அளவு காஞ்சிருக்கணுங்க. இப்போ நம்ம வந்து எல்லாம் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், சரிங்களா? எண்ணெய் ஊற்றி எதுவுமே வறுக்கிறது இல்லை. வெறும் வானலை வச்சுட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. ஃப்ளேமை தீயை குறைச்சி வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா மேலே கறியிடும், உள்ளார வறுபடாமல் இருக்கும். இந்த அளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுங்க. ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு தனியாக வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு வறுத்து அதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இந்த மாரி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எண்ணெய் ஊற்றாமல் செய்யும்போது 3-4 மாதம் ஆனாலும் நீங்கள் வெளியவே வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க, யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அடுத்தது கொத்தமல்லி 1 ஸ்பூனும் மிளகு 1 ஸ்பூனும் போட்டுட்டேங்க. இதோடையே நம்ம உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை, அதையும் எடுத்து இதில் போட்டுருங்க. இதெல்லாம் சீக்கிரம் வறுபடுறது, அதனால் இது ஒன்றாவே போட்டுக்கிறேங்க. பெரட்டிட்டு ஜீரகம் வந்து அப்படி போட்டது தெரியாமல் பொரியுங்க, அதனால் அதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த பொருளை எல்லாத்தையும் ஒரு தாம்பாளத்தில் தனியாக போட்டு வச்சுட்டோங்க. இந்த மிளகாயை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. நெடி ஏறாது நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா. அது வந்து நல்லா ஒரு பாதி வறுவட்டதும் நம்ம இந்த இது கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லைங்களா காஞ்சது, அதையும் எடுத்து போட்டு பொறுமையாக கிளறிடுங்க. நல்லா கைக்கு சூடு வரும், நல்லா நம்ம எடுக்கும்போது சூடு நல்லாவே தெரியும். அந்த மாரி இருக்கையில் நம்ம இறக்கிடலாங்க. இறக்கி வச்சுட்டு இதெல்லாம் நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இந்த பிளேட்டில் கொட்டி இருக்கிறது இந்த பொருளும் இந்த வானலில் வறுக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா கருவேப்பிலை மிளகாயும், அதுவும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இது பவுடராக்கி எடுத்துடணுங்க. நைஸாக வேண்டியது இல்லைங்க, கொஞ்சம் கோர்ஸாகவே கொரகொரப்பாகவே இருக்கலாம். இட்லிக்கு தோசைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதே சமயம் நம்ம சாதத்தில் சுடு சாதத்தில் ஒரு 2 ஸ்பூன் பவுடரை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது. அயர்ன் இருக்குது, எல்லா விதத்துலையுமே அதில் நிறையா சத்துக்கள் இருக்குங்க. ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் விடாமல் இந்த கருவேப்பிலை பொடியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. Thank you viewers.